அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஒரு குரூப் ஒரு ஒரு தரப்பினருக்கு அது துக்கமாக இருக்கலாம். Thoothukudi Nazareth diocese அதாவது திருமண்டலம், அது என்ன சொல்லலாம், மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. திருமண்டலம் செத்து விட்டது என்று தான் சொல்ல முடியும். ஏற்கனவே இருபது ஆண்டு காலமாக இரண்டு பேராயர்களை கொத்தடிமையாக வைத்து அவர்கள் சுயமாக செயல்பட விடாமல் அந்த திருமண்டலத்தை அழித்திருக்கிறார்கள் இரண்டு தரப்பினரும். இன்று ஒரு நேற்றைய தினம் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள். அதாவது கோர்ட்டில் வந்து எலெக்ஷனை நிறுத்திட்டாங்க, செனாடு கமிட்டி தான் நடத்தப்படும் என்று சொல்லி. ஆனால் இதில் ஒரு பெரிய கொடுமையை பாருங்கள். நேற்றைய தினம் பன்னிரெண்டு மணிக்கு டயசிசன் அலுவலகத்தில் வைத்து அஜந்தாலாம் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கு அஜந்தாலாம் காட்டியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் ஒரு காரியத்தை பாருங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி இது யார் என்று சொன்னால் நிகர் பிரின்ஸ் கிப்சன். அதாவது ஏற்கனவே லே செக்ரட்டரியாக ஆண்டு மறுபடியும் தேர்தலை சந்திக்க ஒரு நீதிபதியை தேடினார்கள். அவர்கள்தான் நீதிபதியை தேடினார்கள். அப்பொழுது இந்த நீதிபதி ஜோதிமணி ஐயாவை இரண்டு அமர்வு பெஞ்சில் வந்து ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் நீதிபதியை ஜோதிமணி ஐயா பார்க்கும்போது இரண்டு தரப்பா, அதாவது முதல் பக்கம் SDK Rajan சைடில் அவர் சப்போர்ட்டாக இருந்தார். அப்புறம் முடிவுகிட்ட வரும்போது டிஎஸ்எஃப் கிட்ட சப்போர்ட்டாக இருந்தார். மொத்தத்தில் குளறுபடி செய்தது ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா தான். ஏனென்றால் எட்டு மாதத்துக்குள்ள அவங்க எலெக்ஷன் நடத்தி முடிச்சிருக்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டத்தை கை கொள்ளணுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூன்றை கை கொள்ளணுமான்னு சொல்லி இதிலே ஒரு பெரிய ஆராய்ச்சி. இது ஒரு விண்வெளிக்கு இது ஒரு விண்வெளி ஆராய்ச்சி போல ஒரு பெரிய ஆராய்ச்சியை பண்ணார்கள். இதெல்லாம் ஒரு என்ன சொல்லலாம், அதாவது ஒரு கண் துடைப்புக்கு செய்தது போல. ஆனால் நான் இரநூற்றி எண்பத்தி ரெண்டு பக்கத்தை பிரிண்ட் எடுத்து இது நீங்கள் நியாயத்தின்படி செய்யுங்கள், டபுள் பெஞ்சில் என்ன கொடுத்துருக்கோ அதை நீங்கள் மீறக்கூடாது, அவர்கள் போய் நீதிமன்றத்திற்கு கோர்ட்டிற்கு சென்று வா இது வாக்கை வாங்கி கொண்டு வரட்டும் என்று சொல்லி கொடுத்து அதற்கும் பதில் கொடுக்கவில்லை. அதே போல கிப்சன் தரப்பு மரத்தை வெட்டினார்கள், நீங்கள் பதவியேற்ற அன்னைக்கு இரண்டு அப்பாயின்மெண்ட் கல்லூரியில் போட்டாங்க என்று சொல்லி புகார் கொடுத்திருந்தேன். ஏற்கனவே இரண்டு ஜே இது செனாடு உள்ள நீதிபதிகள்கிட்ட கொடுத்து அந்த ஆர்டர் காப்பி அதெல்லாம் காட்டியிருந்தேன். அதற்கு புகார் கொடுத்தேன், அதற்கும் பதில் கொடுக்கவில்லை. ஒரு நீதிபதி என்றால் எழுத்துப்பூர்வமாய் கொடுத்தால் அவர்கள் எழுத்துப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும், அதை கொடுக்கவில்லை. ஆகவே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் இரண்டு கோடி ரூபாய் எட்டு மாதத்திற்கு இந்த நீதிபதிகள் வந்து தேர்தல் நடத்துகிறேன் என்று சொல்லி நம்முடைய கஜானா காலியாக இருக்கிறது. இரண்டு கோடி ரூபாய். திருச்சபை மக்கள் கவனமா இருங்க. இரண்டு கோடி ரூபாய். எது ஜனவரி மாதத்திலிருந்து செப்டம்பர் அக்டோபர் மாதம் வரைக்கும் தேர்தல் நடத்துகிறேன் தேர்தல் நடத்துகிறேன் என்று சொல்லி நாட்களையும் பொழுதையும் போக்கி மக்களையும் கிறுக்காக்கி மொத்தத்தில் அப்பாவி மக்கள் வீடு வீடாக சென்று வாக்களை சேகரித்து எல்லாம் போச்சு. அப்போ ரெண்டு கோடி ரூபாய், இந்த சுமார் ரெண்டு கோடி ரூபாய், துல்லியமாக தெரியல, பட் எனக்கு அங்கே அக்கௌண்ட்ஸ்லேருந்து வந்த தகவல் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய் காலி பண்ணிட்டாங்க. இரண்டு மூன்று நீதிபதிகள் வந்து அப்புறம் அவங்களுக்கு கீழே ஆட்கள் போட்டு அவங்களுக்கு டிஏ அது இது எல்லா செலவும் சேர்த்து இவ்வளவு நஷ்டம் திருமணத்துக்கு. சரி, இப்போ மறுபடியும் கிப்சன், நிகர் பிரின்ஸ் கிப்சனை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி போடுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? இப்போ அதை பாருங்க, ஒரு பென்னில் ஹேண்ட் ரைட்டிங் நான் ஒரு சைட் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. யாரெல்லாம் என்று நான் வாசிக்கிறேன் பாருங்க. நிகர் பிரின்ஸ் கிப்சன் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி. அப்புறம் ஞான்ராஜ் கோயில் பிள்ளை, அது ஐடியல் குக்கர் ஓனர், இவர் வந்து இவரையும் மெம்பராக போட்டிருக்காங்க. அப்புறம் தெண்டல் தெண்டல் சொல்லி சகோதரி தெண்டல், இவங்க ரிட்டையர்டு ப்ரொஃபஸர் கேள்விப்பட்டேன். அப்புறம் மிஸ்டர் டி ஆர் டேவிட் வசந்தகுமார், அப்புறம் ஜோசப் ரெஜினால், இவர் வந்து சென்னையிலேருந்து வந்துருக்கு, சென்னையிலேருந்து போட்டிருக்கிறாங்க, ஃபினான்சியல் அட்மின், ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ். அதுக்கப்புறம் John Wesley Tirunelveli, Gabriel Tirunelveli, S J Gibson Raj Tirunelveli, அப்புறம் ஜெய ரட்சகர், யார் அவருடைய டிஎஸ்எஃப் குரூப்பில் உள்ளவர் ரட்சகர். அப்புறம் சாமுவேல் ராஜா வெள்ளாரன் விளை, சசி மெஞ்ஞானபுரம், ஜான் பிரின்ஸு, அப்புறம் ரெவரண்டு வான்ஸ்டாங் இம்மானுவல் வான்ஸ்டாங், ரெவரண்டு செல்வன் மகாராஜா, ரெவரண்ட் எமில் ரா எமில் சிங், அப்புறம் எபனேசர் நேசரத்து உள்ளவர் என்று சொல்கிறார்கள். அப்போ பாருங்க, இதை வந்து எழுத்துல காட்டியிருக்காங்க, எழுத்துல எழுதி இவ்வளவுதான் லட்சணம். இப்போ த நம்முடைய தூத்துக்குடி டயசிஸ் வந்து ஒரு ம மன்னாரங்கம்பெனி மாதிரி ஒரு சுய ஒரு என்ன சொல்லலாம் ஒரு பெட்டிக்கடை நிர்வாகமே ஆகிப்போயிட்டது. இப்போ ரூபன் மார்க், பெர்னாண்டோ சத்தன்ராஜா, வினில் ஜ சுகுமார், இந்த மூன்று பேருடைய சொந்த கம்பெனியுமே ஆயிட்டாங்க. திருச்சபை மக்கள் இங்கே கவனம் எடுங்க. நாங்கள் இதுக்கு தான் அவர் வரட்டுன்னு சொல்லி எவ்வளவோ போராடணும். யார் ஷர்மா பிஷப்பை மாடரேட் ஆகணும்னு. அப்போது அந்த பட்டணம்படி வயதானவர் என்ன பண்ணார், ரூபாயை கொடுத்து பர்னபாஸ் அவரை நீக்கணும்னு சொல்லி திருவிளையாடல் பண்ணி பர்ண இவர் யார் பட்டணம்படிக்கு ஒரு நாமத்தை மூணு கோடி நாமத்தை போட்டு விட்டாங்க. யார் பெர்னாண்டோ சத்தன்ராஜாவும் இவர் ரூபன் மார்க்கும். அப்போது அவருக்கு இதோடு எத்தனை ஆட்டை குட்டுப்பட்டாலும் அவர் திருந்தறதுக்கு வழி இல்லை. ஏனென்றால் வயது கடந்து போய்விட்டது, எழுபத்தி ஆறு வயது ஆகிவிட்டது.
எல்லாம் மெமரி லாஸ் இருக்கும், ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி அண்ட் எல்லாத்துலேயும் அவர் வீக்காக குழந்தை போல. மொத்தத்தில் இது தேவையில்லாத ஒரு சமாச்சாரம். இவரால் இன்னைக்கு திருமண்டலம் அதால பாதாள குழிக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த இதற்குரிய தண்டனையை அவரும் அவருடைய சந்ததிகளும் கட்டாயம் பெறப்போகிறார்கள். அது மாற்று கருத்து இல்லை. பாருங்க, இன்றைக்கு திருச்சபை மக்கள் வெயிறு கொண்டு எழும்பவில்லை என்றால் திருமண்டலம் அழிந்து கட்டமனாய் போறோம். ஏற்கனவே மூன்று வருடத்துக்கு மேல அவர்கள் அடித்த கொள்ளைக்கு கணக்கு கிடையாது. யாரு? கிப்சன் குரூப் அடித்த கொள்ளைக்கு கணக்கு கிடையாது. ஒரு போஸ்ட் கூட சீனியாரிட்டி படி போடவில்லை. இப்போ நான் ஒரு என்னுடைய வயதுக்கு ஏற்ற போல என்னுடைய இந்த நுட்ப இது சொல்லலாம் சிஎஸ்ஐயில் உள்ள காரியங்களை உற்று பார்க்கும் பொழுது இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கிறது. எது எலெக்ஷனை கேஸ் போட்டு கேஸ் போட்டு கொண்டு போயிட்டாங்கல்ல, இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்குது. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கிப்சன் நிகர் பிரின்ஸ் வந்து இப்படியே இழுத்து கொண்டு போய் கரஸ்பாண்டன்ட்லாம் போட்டு மறுபடியும் பள்ளிக்கூடங்கள் எல்லாத்துலையும் கொள்ளையடிப்பதற்கு அவர் கஸ்டடிக்குள்ள கொண்டு போயிறார். தேர்தலை சந்தித்தால் கட்டாயம் தோல்வி அடைவார். ஆகவே தேர்தலை சந்திக்காமல் இழுத்து கொண்டு போவார் என்று ஒரு பக்கம் நான் நினைவுகிறது. இது என்னுடைய அனுமானம், இது இப்படி நடக்கலாம். ஏனென்றால் தேர்தலை சந்தித்து தோத்துவிட்டால் உள்ளே வர முடியாது. ஆகவே தேர்தல் இல்லாமல் இப்படியே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை வைத்துக்கொண்டே இழுத்து கொண்டு போகலாம் என்று நினைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கஜனா எங்க இருக்கு? ரூபன் மார்க் ஃபெரண்டோ சத்யராஜா கைக்குள்ள சிக்கிக்கிட்டு சென்னையிலேருந்து அவருடைய பினாமியை கொண்டு கஜனாவுக்கு போட்டிருக்காங்க. எங்க ஃபினான்சியல் செக்ரட்டரி. இப்போ இந்த வருகிற த செனாடு தே இல்லை மாடரேட்டர் தேர்தல் ஜனவரி மாதம் வருகிறது அல்லவா, எத்தனை கோடி நம்முடைய தூத்துக்குடி ஐசிந்து எடுக்க போகிறார் என்பது கடவுள் அறிவார். ஏனென்றால் கஜனா சாவி எங்க போயிட்டு? செனாடுக்கு போயிட்டு. இவர் யாரு? கிப்சன் இதுல கையெழுத்து போனா போட போறாரு. மெஜாரிட்டி கமிட்டி யார்கிட்ட இருக்கு? இவங்க கிப்சன் தரப்புட்ட இருக்கு. ஏனென்றா ஒரு இரண்டு பேர் டிஎஸ் SDK Rajan சைடில் போடுங்க, அவங்களும் இவர்கிட்ட ஒரு பதவிக்காக விலை போயிடுவார்கள். நிச்சயமாக பதவிக்காக சரண்டர் ஆயிடுவாங்க. விலை போவாருன்னு சொல்றதுல சரண்டர் ஆயிடுவாங்க. ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு மூன்று பேர் போட்டிருக்காங்க. அவ அப்போ மெஜாரிட்டி யார் பக்கம் இருக்குது? நிகர் பிரின்ஸ் கிப்சன் பக்கம் தான் இருக்குது. அஞ்சு பேர் போனாலும் பத்து பேர் இருக்காங்க. இவங்க தீர்மானத்தை போட்டு எல்லா கதையும் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ திருச்சபை மக்கள் பாவம். நான் இதை தான் சொல்றேன், நீங்க நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு பெரிய பேர் ஆபத்து வர வேண்டும். யாருக்கு? செனாடுக்கு. இதில் நிர்வகிக்கிறவர்களுக்கு தேவனுடைய கோபாக்கினை இறங்கி வர வேண்டும். அனனியா சப்பீராள் எப்படி விழுந்து செத்தார்களோ அதே போல ஆண்டவருடைய தண்டனை இந்த செனாடை நிர்வகிக்கிறவர்களுக்கு வந்து சேர வேண்டும். அவருடைய குடும்பத்திற்கு வர வேண்டும், அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய மனைவிகளுக்கு வர வேண்டும். இதை நீங்கள் ஊக்கமாக ஜெபியுங்கள். உபவாசம் இருந்து கண்ணீரோடு கதறலோடு நீங்கள் ஜெபித்து பாருங்கள், நிச்சயமாக கர்த்தர் யுத்தம் செய்வார். இல்லை என்றால் இப்படியே திருமணத்தை அழித்து கொள்ளையடித்து விட்டு போய்விடுவார்கள். ஏற்கனவே Thoothukudi Nazareth diocese திவாலாகி இருக்கிறது. இன்னும் இருக்கிற சட்டியில உள்ள வலிச்சு சாப்பிடுவதற்கு இந்த திட்டத்தை போட்டிருக்கிறார்கள். இதற்கு இடையில யாரு இன்னொரு சேனல்ல இருந்து என்ன இவரை வரப்பிரசாத்தை உயர்த்துகிறார்கள். இந்த வரப்பிரசாத்தை அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து தான் பிஷப்பா வந்தவர்.
இப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு ரூபன் மார்க்கு ஓட்டு போட்டவர். ஏதோ வானத்திலிருந்து வரப்பிரசாத் வந்தது போல அவர் ஏதோ இது பண்ண ஒரு மீடியால அவரை புகழாரம் பண்ணுகிறார்கள். பாவம், அவர்களுக்கு அவ்வளவுதான் அந்த செனாடில் உள்ள காரியங்கள் தெரிந்திருக்கிறது. அவரை சொல்லி குற்றமில்லை. ஆகவே திருட்டு கள்ள கள்ளர்கள் கையில் செனாடு சிக்கி இருக்கிறது. இன்றைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வாக்கரிசியை வாங்கிட்டு தான் யார் ரூபன் மார்க்கு ஓட்டு போட்டாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பணம் வாங்காம யார் போட்டா சொல்லுங்க பார்ப்போம். அப்போ எல்லா திருடர்கள்லாம் கூட்டணி சேர்ந்து சிஎஸ்ஐடிஏவை அழித்து விட்டார்கள். CSI synod என்று ஃபேக்காக ஒரு ஒரு அன்ரெஜிஸ்டர்டை உருவாக்கி வைத்து அவர்களுக்கு ஏத்தாற் போல எல்லா சட்டங்களையும் வளைத்திருக்கிறார்கள். இன்னொரு காரியம் சொல்றாங்க, அமெண்ட்மெண்ட்டை திருத்துறதுக்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. எப்படி பல்லு போய் கண்ணு போய் காலு போய் எல்லாம் போய் தொட்டில் கட்டில் கடையாக கிடக்கு வரைக்கும் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கணும். மாடரேட்டருக்கு ஏதோ வெளிநாட்டில் போய் அதை ச சட்டத்தை அங்கே ஏதோ ஒரு கண்ட்ரி சொன்னாங்க. அந்த கண்ட்ரியில் பிஷப்புகளுக்கெல்லாம் எழுபத்தஞ்சு வயதான். உடனே அந்த சட்டத்தை கொண்டு வந்து இன்னும் எழுபத்தஞ்சு வயசுக்கு பிஷப்பை ஆயுசு நாட்கள், அதாவது ரிட்டையர்மெண்ட் பீரியடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி திட்டம் போட்டுருக்கான்னு சொல்லி காதுக்கு வருது. மொத்தத்தில் மொத்தத்தில் எல்லாம் ஒளிந்தது. ஆகவே நான் திரும்ப சொல்கிறேன், நம்ம தாய் சபை TDTA, எதுக்காக TDTA? டிடிடிஏவையும் சிஎஸ்ஐடியும் இணைக்க முடியாது, சிஎஸ்ஐ செனாடையும் இணைக்க முடியாது. மேல் பூச்சா நம்ம பூசி அதாவது நம்ம நான் பேனல் நிறுத்தி நாலு பேராயிரம் நம்ம கொண்டு வரோம். அதுல ஒன்றை செலக்ட் பண்றதுக்கு எட்டு கோடி பத்து கோடி அஞ்சு கோடி கொடு என்று சொல்லி பேரம் பேசுகிறார்கள். இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய தாய் திருச்சபை, அதாவது S P G, London mission, C M S, இந்த மூன்றும் இணைந்தது தான் எது? Tirunelveli diocesan trust association T D T A. இன்றைக்கு பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் சரி தென்காசி எல்லாத்துலேயும் TDTA பேர்ல இருக்கு. காங்கிரிகேஷன் சபை மக்களும் TDTA தான், சிஎஸ்ஐயோ சிஎஸ்ஐடியோ கிடையாது. ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறோம், நமக்கு மேல் மேலாக ஐம்பது லட்சம் ரூபாய் வருடத்துக்கு தருகிறோம், இந்த தாமர லோகோவை போட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லி வைத்திருக்கிறோம். ஆகவே திருச்சபை மக்கள் கண்ணும் கருத்துமாக நாம் செயல்பட வேண்டிய நேரம். இதை பா பார்த்தும் பாராத போல இருந்தால் நமக்கு தான் லாசு, நம்முடைய சந்ததிகள்லாம் நிர்மூலமாகி விடுவார்கள். ஆகவே இந்த கயவர்களை நாம் இனம் கண்டு அழிப்பதற்கு நாம் அருவாள் கத்தியை தூக்கிட்டு போக வேண்டாம். இந்த முழங்கால் முழங்கால் யுத்தம், இந்த முழங்கால்ல தயவு செய்து வாலிபர்கள், திருச்சபையிலுடைய இள இளைஞர்கள், பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், தாய்மார்கள் எல்லாரும் கண்ணீரோடு கதறி நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. தேவனுடைய கோபாக்கினை செனாடுல வந்து இறங்க வேண்டும். யார் யாரெல்லாம் திருச்சபையை சொத்துக்களை திருடி சாப்பிட்டு திருச்சபை சட்டத்திட்டங்களை மீறி தனக்கு சுய லாபத்துக்காக செய்றோ அவர்களுக்கு சடுதியான மரணத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும். அனனியா சப்பீராளுக்கு நடந்தது போல நடக்க வேண்டும். இன்றைக்கு என்ற ஒருத்தர் பேசினாரா, தண்டனை சரியான நேரத்தில் வராதனால அவங்க துமுறா இருக்காங்கன்னு சொல்லி. நாம் ஜெபிப்போம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இது ஒருவேளை கடினமாக இருக்கலாம், இன்றைக்கு பைக்கில் பணம் வந்தது போல இருக்கலாம். சீக்கிரத்தில் தேவனுடைய கோபாக்கினை இறங்கி வரும். திருச்சபைகள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க.
இனி வந்து இந்த காணிக்கை, இந்த விசேஷமாக தூத்துக்குடிக்கு சொல்கிறேன், யாரும் தயவு செய்து காணிக்கை போடாதீங்க. ஏதாவது பெஞ்சு, டேபிள், ஏதாவது டியூப்லைட்டு வாங்கி போடுங்க, காணிக்கை போடாதீங்க. நீங்கள் காணிக்கை போட்டீங்கன்னா அவ்வளோ பணத்தையும் செனாட்லேருந்து தொடச்சி அள்ளிட்டு போயிடுவாங்க. ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து செனாடுலேருந்து பினாமியாக வந்திருக்கிறாரு. ஆகவே தொடச்சி நக்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கஜனால பணம் இல்லாதபடி நீங்கள் கவனமாக வைத்துக்கொள்ளுங்க. நீங்கள் பணத்தை ஒரு உங்கள் வீட்டிலேயே ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருங்க காணிக்கையை, அதை பொருளாக கொடுத்துருங்க. ஏதாவது கட்டடம் கட்டுமோ, ஆலயம் கட்டும்போது ஒரு தூண், ஒரு இல்லை ஒரு கதவு நிலைகள் செய்து கொடுப்பதற்கும் நீங்கள் பொருத்தனை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணிக்கையாக கேஷாக நீங்கள் போடாதீங்க. அப்படி காணிக்கை போடாதா ஒரு அஞ்சு ரூபா சில்லறை மாற்றி போட்டு போங்க. மொத்த சர்ச்சில் எண்ணும் போதே எண்ணூறுரூவா தான் வரணும், ஐநூறுரூவா வரணும், அதுக்கு மேலே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் செய்த போது தான் நிச்சயமாக இந்த நம்முடைய திருச்சபை பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் கயவர்கள் அவ்வளத்தையும் சுருட்டி வளைச்சி அள்ளி கொண்டு போய்விடுவார்கள். ஆகவே இப்படி நம்முடைய சிஎஸ்ஐ நிர்வாகம் எப்படி இருக்கிறது, ஒரு பேப்பரில் எழுதி எது எதில் பேசியிருக்கிறாங்க, கான்ஃபரன்ஸ், வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசி பதவி பிரமாணம் செய்திருக்கிறார்கள். ஆகவே நான் நினைக்கலாம் இது ஒரு பெரிய டைசிஸு, சட்டத்திட்டம் ஒன்றும் கிடையாதுங்க, டப்பா. கேட்டிங்களா? இது வந்து ஒரு டப்பா, ஒரு மூணு பேருடைய ஓனர்ஷிப்பில் இருக்குது. யாருக்கெல்லாம்? ஏற்கனவே வினில் சுகுமார், பெர்னாண்டோ சத்யராஜா, ரூபன் மார்க், இந்த மூன்று பேரும் ஓனராக செயல்படுகிறார்கள். நாம் இதற்கு ஒரே வழி என்ன செய்ய முடியும்? ஜெபிக்க வேண்டும். எல்லாரும் ஜெபிங்க. நீதிமன்றத்துக்கு போகிறவங்க நீதிமன்றத்துக்கு போய் நடவடிக்கை எடுக்கலாம். கடைசியாக தேவனுடைய கோபாக்கினை இறங்கி வர வேண்டும். அது வரைக்கும் நாம் கருத்தோடு பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.